வடபெனி ஆண்டவர் திருக்கோயில் மார்கழி மாதம் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நல்லோர் நினைத்த நலம்பெருக நல்லோர் நினைத்த நலம்பெருக ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி சொன்ன ஓம் அண்ணாசாமி தம்பிரான ரத்னசாமி தம்பிரான பாக்லிங்க தம்பிரான் மூன்று சித்தர்கள் தானம் செய்து உருவான வடபணி ஆண்டவர் திருக்கோயில் பள்ளியறை பூஜை கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் கிருத்திகை நட்சத்திரம் காலை ஐந்து மணி அளவு ஸ்ரீ வெகுண்ட ஏகாதசி பெருமாள் கோயில் மூணு மணி நடத்த இருக்கிறாங்க அஞ்சு மணிக்கு சொர்க்க வாசல் ஆதிமூல பெருமாள்

हे नेवर वारै बाई ओ तया वीराई सारेला हनुमंत विरा हे नेवर वारै बाई ओ तया वीराई हे नेवर वारै ओ तया स्वरला जय गुरुदेव हे नेवर वारै बाई ओ तया

மழை கூறல் தோங்குகிறது காலை ஏழு மணி ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாப்பிநந்தமரா மூன்று திட்டங்கள் அழைப்பு செய்யும் வடமணி ஆண்டவர் இனியெல்லாம் எல்லாம் என் எல்லாம் நன்மையே ஆ இம் இனி எல்லாம் நன்மையே ஆ உ ஓ ஏ இம் ஆ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ள சொன்னா போதும் உடனடியாக நம்மளுடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம் உள்மனம் ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனைலாம் உடனடியாக நிறைவேறும் இத்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ ஓ ஏ இம் ஆ ஓ ஏ இம் இதை மனசுக்குள்ள சொன்னால் போதும் பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம் எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபள்ளியில் தினசரி இரவு ஒன்று மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் சிதர்ஸ் பிளஸ்ஸிங்ஸ் லைவ் ப்ரேயர்ஸ் வரியு யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி டெய்லி நைட் நைன் பிஎம் ஐஎஸ்டி வடபழனி சென்னை இன் யூடியூவர்ஸ் சித்தர்ஸ் சீக்ரெட்ஸ் நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் ஒன் ஃபோர் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு இனியெல்லாம் நன்மையே நல்லா நன்மையே மகிழ்ச்சி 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 வாழ்த்துக்கள் நல்லோர் நினைத்த நிலம்பெறுகள் நல்லோர் நினைத்த பெறுகிற இனியெல்லாம் நன்மையே இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகைப்பொடி சிறப்பு யாகம் சித்த சயின்ஸ் ஆஃப் அரோமா தெரப்பி டு சால்வ் அண்ட் கியூ டு ஹேமன் கேன்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும் சகல சோபாக்கிய ஹோமியோதெரபி ஹெர்பல்ஸ் பவுடர் இது வேற எங்கேயும் கிடைக்காது இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம் உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள் இது நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் நைன் ஃபோர் ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது இந்த பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலியப்படிய ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும் சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஃபார்ம தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடவுச்சம் நிலவுவதை உணர முடியும் திருமணம் கூடும் குழந்தை பேர் கிடைக்கும் கட் கடன் தொந்தரில் நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும் பதினாறு வகை நற்பெருகளும் கிடைக்கும் இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீயசக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும் வீண் வம்பு போட்டி பொறாமை எதிர்மறை எண்ணலைகள் பில்லி சூன்யம் க தொடரும் கவலை கலக்கம் மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி முகவளர்ச்சி சந்தோஷம் மன அமைதி ஏற்படும் வே கல்வி வேலை வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும் அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும் தேவைக்கு அழைத்து பயன்பெறுகள் உங்கள் யோக தண்டம் பொன் பார்த்து சார்பில் வடபணி சென்னை நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் த்ரீ ஃபோர் நன்றி மகிழ்ச்சி வணக்கம் வாழ்த்துக்கள் ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கலிந்தம் ரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபனி ஆண்டவர் திருக்கோயில் நல்லோர் நினைத்த நடைபெறுகிற நல்லோர் நினைத்த நடைபெறுகிறது நல்லோர் நினைத்த நடைபெறுகிறது நன்மை நன்மைங்களால் நன்மை மகிழ்ச்சி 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 வாழ்த்துக்கள் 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 நல்லோர் நினைத்த பெருக நல்லோர் நினைத்த பெருக நல்லோர் நினைத்த இனி இனியெல்லாம் நன்மையை நல்லா நன்மையை மகிழ்ச்சி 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 வாழ்த்துக்கள் எண்ணிதா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது எண்ணிதா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது இனியெல்லாம் ஓ ஏ நன்மை ஆ உ ஓ ஏ ஆ ஊ ஓ இம் இனியெல்லாம் நன்மை இனி எல்லாம் நன்மை மகிழ்ச்சி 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 வணக்கம் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் நல்லோர் நினைத்து நடந்திருக்கு நல்லோ நினைத்து நடந்திருக்கு நல்லோ நினைத்து நடந்திருக்கு இனி எல்லாம் நன்மை என்னெல்லாம் நன்மை மகிழ்ச்சி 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 ஆ ஊ இனியெல்லாம் நம்ம நல்ல நல்லோர் நினைத்த நலந்தர்கள் நல்லோர் நினைத்த நலந்தர்கள் நல்லோர் நினைத்த நலந்தர்கள்